ஓனர, குளிரு தாங்க முடியல, எங்களுக்கு ஒரு வீடு கட்டி குடியா.
வீடா?
அப்போ கொட்டா கட்டி குடியா.
கொட்டாவா? என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்க?
ஒண்ட வந்த நாயி கேட்டுதான் பாயி.
கோழிக்கு மட்டும் கொட்டா கட்டி இருக்க.
கோழியால தான்டா நீங்க இங்க இருக்கீங்க.
சரி, சொட்டர் வாங்கி குடியா.
அப்பா, உங்களுக்கெல்லாம் சோத்த போட்டதே தப்பு, சொட்டர் கேக்குதா? போய் ஓனரோட தங்கிக்கிங்கடா.
ரொம்ப நன்றிடா.
டிவி ஆஃப் பண்றியா பண்ணான்றி?
சாரிடா சாரிடா, இது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன்டா.
பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா போதும், டிவியை போட்டுட்டா நம்மளே தூங்க விட மாட்டான். கொல்லையில போவேன்.
வெளியே போய் விளையாட்டு வரோம். மம்மி இருக்க கூடாது வீட்டுல. அம்மா மம்மி, நான் போல மம்மி, பக்கத்து வீட்டுல இருக்க காட்டு பொண்ணுதான் மம்மி என்னை வெளியே விளையாட இட்டுன்னு போச்சு. பக்கஸ்லாம் பண்றேன் பாருங்க மம்மி, என்னை விட்டுருங்க மம்மி. என்ன மம்மி குழம்பு
என்னம்மா செஞ்சிருக்காங்கப்பா. நல்ல வேளை நீ சாப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என்ன ஆயிருக்கும்? காலி ஆயிருக்கும். நல்ல வேளை உனக்கு பசிக்கும் தெரிஞ்சு எவ்வளவு வச்சிருக்கேன் பாத்தியா? நான் இதை 3 வேளைக்கு.
ஓனர, குளிர் தாங்க முடியல, பண்ணைய சுத்தி படுதா கட்டியா?
ஆமா, இன்னைக்கு படுதா கேப்பான், நாளைக்கு பாய் கேப்பான், நாளைக்கு தலகாணி கேப்பான். வாங்கி கொடுங்க சார்.
உன் வாய நாயை விட்டு கடிக்க வைக்கிறேன்டி.
படுதா வாங்க காசு இல்லடா, தீவன மூட்டை சாக்கு இருக்குல்ல, அதை தச்சு கட்டிடுவோம்.
யோ, நீ எப்பயா தீவனத்தை மூட்டையா எடுத்த? 5 கிலோ 10 கிலோன்னு லூஸ்ல தானே வாங்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன?
காது கேட்காத மாதிரி எந்திரிச்சு போகணும்.
கட்டையில போறவள.
இங்க பாருடா, அவ சேலெல்லாம் சும்மா தான் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து கட்டி விடுறேன். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
அதுக்கு குளிரே பரவாயில்லடா போடா.
இருந்த காசு மொத்தத்தையும் கடன் வாங்கி நிலத்தை வாங்கிட்டான். இதுக்கப்புறம் தெருவுல படுத்து தூங்க வேண்டியதான்.
சித்தி, உங்க நாய் ஏன் நான் சாப்பிடறத முறைச்சு முறைச்சு பாக்குது?
அது தட்டுல நீ ஏண்டி சாப்பாடு போட்டு திங்கிற?
ஏண்டி சினுங்குற? இனிமே அந்த தட்டுல நாய் தின்னா நாய்க்கு தான் பிரச்சனை. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. என்ன கண்ணன் வருவான்னு பார்த்தா கரடி வருது. என்ன உணர டல்லா இருக்க?
கார்த்திகை வந்தா காத்தெல்லாம் குளிரும், மார்கழி வந்தா மரம்லாம் குளிரும், தை வந்தா தரலாம் குளிரும்னு என் பொண்டாட்டி சொட்டர் போர்வெல்லாம் கேட்கறாடா. அதான் காசுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
மார்கழிலாம் மனுஷனுக்கு தான்டா, இவ உலக்க தானே.
யாரா உலக்க?
நீ தாண்டி. காலையில சொட்டர் போட்டுட்டு எங்க போற?
வாக்கிங் போவ. உனக்கு என்ன?
காலால நடந்தா தாண்டி வாக்கிங், கனவுல நடந்தா அது ஸ்லீப்பிங். Are you joking?
ஐயோ மாமா, ஒரு சேவல் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருக்கியா?
என்னடி சொல்ற? என் 8 வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததே இல்லையே.
நீ நம்ப மாட்டேன்னு தெரியும்யா, அதான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எங்க கூட பாப்போம்.
அடி பாவி, அது கம்பியில காலு மாட்டி தொங்கிட்டு இருக்குடி.
தொங்கிட்டு இருக்கா? இவன் ஏதாவது திட்டிருப்பான், அதனால ரோஷத்துல தொங்க போயிருக்கோம்.
அடே சீக்கிரம் வாடா, உன் பொண்டாட்டி விரலை எடுத்து விடுவான்னு பார்த்தா வீடியோ எடுத்துட்டு போறாடா. இவ இருக்கிற வரைக்கும் இனி நான் பண்ணக்கே வரலடா சாமி.
ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி. ஓடியே சாவட்டும், ஓனர் ஊருக்கு போன தெரியாம.
பாப்பா, நீ கணக்குல ரொம்ப வீக்கான்னு கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா? எல்லாம் பொறாமையில போய் சொல்றாங்க.
அப்பா பெரிய பொறாம தாண்டி.
சரி பாப்பா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளு.
உங்க பண்ணையில 50 கோழி இருக்கு. அதுல 5 கோழி வேலி தாண்டி போயிடுச்சு. மீதி எத்தனை கோழி இருக்கும்?
ஒண்ணுமே இருக்காது.
பாத்தியா, உனக்கு கணக்கு தெரியல.
உனக்கு தான் எங்க கோழியை பத்தி தெரியல. ஒரு கோழி பக்கத்து கொள்ளைக்கு திருட போச்சுன்னா எல்லா கோழியும் போயிடும் தெரியுமா?
குந்தாணி, எங்களை ஏண்டி குறுக்க போட்டி இருக்கிற? என்ன கத்திரிக்காய் கரணைய தூக்கிட்டு வருது?
என்ன கொத்தனார, வாஸ்து பாக்குறேன்னு வாசப்படிய வாய்க்கா பக்கம் வச்சுட்டீங்களா? பக்கத்து வீட்டுக்காரன் புலம்பிட்டு போறான்.
தம்பி, தப்பு என் மேல இல்ல. ஜோசியம் பார்த்து வீடு கட்டினா அப்படிதான் வரும்.
சரி, எதுக்கு பண்ணைக்கு வந்தீங்க?
சேவை அனுப்பா காவை கொடுக்க.
எதுக்கு நான் காவு கொடுக்க போறீங்க?
வீடு ஒன்று கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன், அதுதான் சேவலா இருக்கணும்.
ஏண்டா நீங்க வீடு கட்டுறதுக்கு எங்களை ஏண்டா காவை கொடுக்குறீங்க?
உங்களை காவை கொடுத்தாதான் எங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
உங்க லாஜிக்கே புரியலடா. ஓனர, உனக்கு புரியுதா?
புரிஞ்சு நாங்க என்ன பண்ண போறோம்? எங்களுக்கு சேவை வித்தா போதும்.
போடி குந்தாணி. என்ன ஓனர யோசிக்கிற?
வாழ்க்கை ஒரு வட்டம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்டா.
எப்புட்றா?
கரப்பாம்பூச்சிக்கு எலியை கண்டா பயம், எலிக்கு பூனையை கண்டா பயம், பூனைக்கு நாயை கண்டா பயம், நாய்க்கு மனுஷனை கண்டா பயம், மனுஷனுக்கு பொண்டாட்டியை கண்டா பயம், பொண்டாட்டிக்கு கரப்பாம்பூச்சை கண்டா பயம்.
கட்டையில போறவன கருத்து சொல்லுவான்னு பார்த்தா கரப்பாம்பூச்சி கதை சொல்லிட்டு இருக்கான். ஓனர் பொண்டாட்டி முட்டை போட போறேன், தீவனம் போடுறி.
ஏன் உன் காலு மூக்குலாம் நல்லா தானே இருக்கு, குப்பியை சிரிச்சு திங்க வேண்டியதானே?
சக்கரம் சோழண்டி.
எங்கடி முட்டைய காணோம்?
உன் கை காலு நல்லா தாண்டி இருக்க, நீயே முட்டை போட வேண்டியதானே? என்னடா மார்கழி மாசம் வந்துச்சு, இனிமே உங்களுக்கு ஜாலி தான்.
சீ போடா.
ஐ ஐ ஐ ஐ ஐ, என்ஜாய் என்ஜாய். சிக்னல் வந்துருச்சு.
ஓனர் வந்தா உடும்பு பிடிக்க போயிருக்கணும் சொல்லுங்கடா.
வானம் பிடிக்க தெரியாத நாய் உடும்பு பிடிக்க போதா?
எங்கடா இவனோட காணோம்?
காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்கான் ஓனர.
ஏண்டா பொய்யா சொல்றீங்க? 10 நாள் பட்டினி போட்டாதான் பண்ணையில கிடப்பானோ.
வீடு ஓனர, அவனே வேடிக்கை பார்க்க தான் போயிருக்கான்.
என்னடா தாலி கயிறை கட்டிட்டு வர?
இது தாலி கயிறு இல்லடி, ஹெட்போன்.
அப்படின்னா?
பாட்டு கேட்கறது. இதுல பாட்டு கேட்டா யாருக்கும் கேட்காது.
யாருக்கும் கேட்காதா? அத என்ன காதுல சொருகுற?
எனக்கு கேக்குண்டி. இதெல்லாம் புது டெக்னாலஜி, சொன்னாலும் உனக்கு புரியாது.
உன் பொண்டாட்டி வராடே.
ஐயோ, அவ வந்து கேட்டா நாங்க வரலன்னு சொல்லுடி.
மானங்கெட்ட பயல, எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் சம்சாரம் மின்சாரம் தான்டா. போடா.